வாகனத்தோட கதவை திறந்து வைக்க மாட்டேங்காங்க. ஏதோ தீவிரவாதிகளை பிடிச்சு வச்சிருக்க மாதிரி கையில்லாத கால் இல்லாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை உள்ள பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னமோ ஓடி போற மாதிரி இந்த காவல்துறை நினைக்கிறாங்க போல.
உதவித்தொகை உயர்வு கோரி போராடிய மாற்றுத்திறனாளிகளை போலீசார் நள்ளிரவில் கைது செய்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில கை குழந்தையோட பச்சை குழந்தையோட எதுக்கு ஏறுறாங்க எதுக்கு இறங்குறாங்கன்னே தெரியல. காவல்துறை இறங்குற காவல்துறை அந்த வாகனத்தோட கதவை திறந்து வைக்க மாட்டேங்காங்க. ஏதோ தீவிரவாதிகளை பிடிச்சு வச்சிருக்க மாதிரி கையில்லாத கால் இல்லாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை உள்ள பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம என்னமோ ஓடி போற மாதிரி இந்த காவல்துறை நினைக்கிறாங்க போல. இந்த காவல்துறைக்கு இப்படி எங்க அதாவது விடிய விடிய இந்த பஸ்ல வச்சு அலக்கழிக்கணும்னு அவங்களுக்கு சொன்ன அறிவுரையாளர் யாரு? அந்த அதிகாரி யாரு? அந்த அதிகாரிக்கு வந்து அவர் மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காரா இல்ல அந்த அதிகாரி மன வளர்ச்சி குன்றியவரா அப்படின்னு அவரை கொஞ்சம் செக் பண்ணி அட்டை போட வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கறத நாங்க பாக்குறோம். எங்களை வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப மன வருத்தம். விடியல் அரசு விடியல் அரசுன்னு சொல்லி விடியாத ஒரு அற விடியாத ஒரு இரவை எங்களுக்கு காட்டிட்டு இருக்காங்க. இரவு ஃபுல்லா எங்களை சுத்தி வச்சுட்டு இருக்காங்க. சென்னைய சென்னையை பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க சென்னையை பார்த்ததே இல்லாத மாதிரி இந்த சென்னை காவல்துறை நடந்துக்குது. இது ரொம்ப ரொம்ப மோசமா நாங்க நம்ம தமிழ்நாட்டுல இதை பாக்குறோம். இப்படி மாற்றுத்திறனாளிகளை அலக்கழிக்கக்கூடிய ஒரு அரசை இதுவரையே பார்த்ததில்லை. ஜனநாயகம் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க இந்த அரசு அப்படிங்கறதான் நம்ம சொல்ல வேண்டியது. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கறதான் தோழர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.